அவ ரியல் லைஃப்ல வந்து அவளுமே ரொம்ப எங்க எங்க கிட்ட எப்படி இருக்காளோ அப்படிதான் உள்ளேயுமே இருக்கா. ஃபன்னான ஒரு பர்சன் தான், ஜாலியா தான் இருப்பா. ஆனா அவளோட சர்க்கிள்ன்றது ரொம்ப சின்னது. அவள் வட்டாரம்ன்றது அவள் ரொம்ப ரொம்ப குறுகிய ஆட்கள் தான் அவ கூட வச்சுப்பா. அவளோட கருத்துக்களும் அவரோட எண்ணங்களும் ஒன்னா இருக்கிறவங்க கூட தான் அவ எத்தனை நாள் பயணிச்சுட்டு இருக்கா. உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே வேறுபட்ட எண்ணங்களும் வே- எண்ணங்களுடையவங்க, வேறுபட்ட கருத்து வைக்கிறவங்க, அவளை வேற மாதிரி பா பாக்குறவங்கன்றதுனாலதான் அந்த கருத்து வேறுபாடு எல்லாமே வர்றதுக்கான ஒரு காரணமா இருக்கும். அதுவும் இல்லாம அவளுமே அதை வந்து கொஞ்சம் அவ ஏன்னா இத்தனை நாள் வந்து நம்ம கூட இருந்தவங்க எல்லாம் நம்ம வந்து நீ சரியாதான் பண்றேன்னு சொல்லுவோம். ஒருத்தர் நம்மளுக்கு சரியா இல்லைன்னு சொல்லும் போதுதான் நம்மளுக்கு யோசிக்க தோணும், நம்ம ஏன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான கருத்து வேறுபாடு தான் உள்ள இருந்தது. அவ எப்பவுமே எங்க அ- அவ அப்படிதான் இருந்திருக்கா இப்ப வரைக்குமே. ஆஹ் அவ வேற உம் அதை தாண்டி வந்து அவளோட ஸ்கூல் லைஃபா இருக்கட்டும், காலேஜ் லைஃபா இருக்கட்டும், அவ எல்லாமே வந்து போல்டா தான் இருப்பா. அதுல எல்லாத்துலயுமே அவ தான் ஃபர்ஸ்ட். அவளுக்கு ஒரு மென்டாலிட்டி என்னன்னா எல்லாத்துலயுமே அவ ஃபர்ஸ்ட் வரணும்னு நினைப்பா. அதுதான் அவளோட ஃபுல் எய்மே. வீட்லயுமே பாத்தீங்கன்னா எனக்கும் அவளுக்கும் காம்படிஷன் தான். என்ன என்னெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க. அவ தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா இருப்பா.
ஏன்னா அவ சொல்றதை கேட்கணும்னு பாப்பா. அவ சொல்றதை கேட்கணும்.
அவ சொல்றது, அவ கருத்து வந்து கரெக்டா வச்சுட்டானா அந்த கருத்தை வந்து எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு ஒரு, ஏன்னா நான் கரெக்டா தான் பேசுறேன், ஏன் அப்ப தப்புன்னு சொல்றீங்க, அதுக்கான ரீசன் கேட்பா அவ.
கேட்கணும்.
அது நான் சொல்றது தப்பு இல்லை, உங்ககிட்ட அப்ப தப்பா நான் இருந்தேன்னா அது அதுக்கான காரணம் என்னன்னு கேட்பா எங்ககிட்டயுமே.
இல்ல, எங்களை பொறுத்த வரைக்கும் அவ சொல்றது கரெக்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.